Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Madhan Arivazhagan இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்மையில் பார்த்தீங்கன்னா ஆள்கடத்தல் வழக்கு அப்படிங்கிற விஷயம் பெரிய பேசு பொருளானது. அதில் சம்மந்தப்பட்ட அதிமுக எம்எல்ஏவான poovai jagan moorthy அவர்கள் முன்ஜாமீன் மனு அப்ளை பண்ணியிருந்தார். அதில் நேற்று பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருந்தது. அதில் கடைசியாக வந்துட்டு முன்ஜாமீன் மறுக்கப்படும், முன்ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. இந்த பின்னணி எப்படி பார்க்குறீங்க?
முன்ஜாமீன் ஏன் மறுத்தாங்க? அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த சம்பவத்துக்கு எனக்கும் தொடர்பு இல்லைங்க, என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாங்க, நான் வந்து என்னால் முடியாது, சட்டப்பூர்வமாக பார்த்துக்குங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் சம்மந்தப்பட்ட அந்த நாளில் அங்கேயே இல்லை அப்படின்றார். ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கிடச்சிருக்குது. அதெல்லாம் மகேஸ்வரியோடைய சந்திப்பு அங்கே தான் நடக்குது. அந்த திருமழிசை ஹோட்டலில் தான் நடக்குது. அங்கே இவருடைய கார் அங்கே தான் நிற்குது. இவரும் போகிறாரு வராரு, எல்லாமே அங்கே இருக்குது. அப்போ அவர் அங்கே இருக்கிறார் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது மறுக்க முடியாத ஆதாரத்தை ஏற்கனவே நீதிமன்றத்தில் அவங்க கொடுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே வந்து கீழ்கோர்ட்டில் வந்து முன்ஜாமீன் கேட்டாங்க, தர முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே இப்போ நீதிபதிகிட்ட கொண்டு போய் இது பண்ணும்போது கூட கைது பண்ணாங்க இல்லையா? அப்போவே அதுக்கு முன்னாடியே முன்ஜாமீன் கேட்டாங்க, அப்போவும் கொடுக்கல. அப்போ அவர் கைது பண்ணல. இப்போவும் முகாந்திரம் இருக்கிறது அப்படின்றதுனால தான் ரொம்ப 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 மறுக்க முடியாத ஆதாரங்கள் கிடச்சிருக்குது. என்ன அப்படின்னா, ஃபோனில் இவங்க பேசியிருக்கிறாங்க. யார்? ஏடிஜிபி ஜெயராமன் இருக்கிறார் இல்லையா, அவரும் இவரும் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் மகேஸ்வரி போலீஸ், அவங்க முன்னாள் போலீஸ், அவங்களும் ஏடிஜிபியும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிறாங்க, ஜெகன்மூர்த்தியும் மகேஸ்வரியும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வனராஜா அந்த பொண்ணோட அப்பாவோட இவங்க பேசியிருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் எல்லாருடைய பேசின அந்த டீட்டெயிலையும் கையில் எடுத்து வச்சிருக்குது காவல்துறை. ஆக்சுவலாக இது இவங்க ஒரு பெரிய இடம். பெரிய இடம் என்ன, சமூகத்தில் ஒரு மக்கள் ஆதரவு உள்ள ஒரு பிரிவு, ஒரு சாதியத்தின் ஒரு பிரதிநிதியாக கருதப்படக்கூடியவர் அப்படின்னும் போது அது ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும் போது காவல்துறை ரொம்ப கவனமாக இந்த மாதிரி விஷயங்களை, ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை கையாளுவாங்க. இவர் கைது பண்ண போகும்போது கூட விசாரணைக்குன்னு தான் போனாங்க, கைது பண்ண போகும்போது கூட அவர் அப்போவே தலைமறைவு, அப்போவே ஆமாம், அப்போ ஹைதராபாத்துக்கு ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க.
இப்பவும் தலைவர்.
இப்போ எங்கே போயிருக்கிறாருன்னு தெரியல. ஒருவேளை குஜராத்துக்கு போயிருக்கிறா அல்ல டெல்லி போயிருக்கிறாரான்னு தெரியல. அப்போவும் தலைமறைவு. ஆனால் அங்கே வந்து இவருடைய ஆதரவாளர்கள் எல்லாமே கூட கூட தான். அப்புறம் காவல்துறை வந்து அதிகமாக போய் கிட்டத்தட்ட 200 போலீஸ் மேலே போய் அது பெரிய தள்ளுமுள்ளு பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஆகி அப்படித்தான் வந்தாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உன் மேலே தப்பு இல்லைல்ல, நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீ ஒரு கட்சி கூட்டணியில் இருக்கிற, எந்த கட்சி? முன்னாள் ஆண்ட கட்சி, இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, அவங்களோட கூட்டணியில் இருக்கிறீங்க, என்டிஏ கூட்டணியில் இருக்கிறீங்க நீங்கள். உங்களெல்லாம் அப்படி ஈஸியாகலாம் யாரும் இது பண்ணிட முடியாது, அப்படி தானே இல்லையா?
ஆனால் அதில் தான் சொல்கிறாரு, என்னை வந்து இவங்க கூட்டணிக்கு இழுக்கிறதுக்காக எனக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி போயிட்டு கொடுக்குறாரு.
அதுக்கு ஒரு வேல்யூ வேணும்லங்க. இப்போ இவங்க என்ன செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? புரட்சி பாரதத்துக்கு என்ன செல்வாக்கு இருக்குது?
இல்லை, திருவள்ளூரில் அவங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
எங்கேயுமே அவங்க ஸ்ட்ராங்கு கிடையாது.
அவங்க வந்து பூந்தமல்லி ஏரியாவில் மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு ஆள் பலம் உண்டு. அங்கே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படின்றதுனால அதில் பல்வேறு தொழில்கள் இருக்குது, அதில் பல்வேறு கட்ட பஞ்சாயத்து இருக்குது, அதில் இவங்க நிறைய இன்வால்வ் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தலித் அமைப்பாக உருவாகி வந்த ஒரு கட்சி. 1990களில் டாக்டர் அம்பேத்கருடைய நூற்றாண்டு விழா வந்தது. அப்போ இந்திய அளவில் அதை வந்து பெருசாக காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து முன்னெடுத்தாங்க. அப்போ தான் இந்தியா முழுக்க அம்பேத்கரிய இயக்கங்கள்ங்கிறது புதுசாக உருவாகுது. 90களில் உருவானதுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. 80களில் மெல்ல மெல்ல செயல்பாட்டாளர்கள் எல்லாருமே அப்புறம் ஆர்கனைஸ்டாக ஒரு அமைப்பாக மாறி அந்த நூற்றாண்டுக்கு பின்னாடி தான் இயக்கமாக வருது.
அம்பேத்கர் நூற்றாண்டு பின்னாடி.
vck அப்போ தான் வருது, புரட்சி பாரதம் அப்படி தான் வருது. அப்புறம் கிருஷ்ணசாமி அவர் அப்போ தான் எழுச்சி. எல்லாருமே அந்த 90களில் உருவான இயக்கங்கள் தான் இந்தியா முழுக்க. தலித் பேந்தர் மட்டும் தான் விதிவிலக்கு. அவங்க 17ஸில் வந்து எம்எல் மூமெண்ட்லேருந்து வராங்க. அது ஒரு புரட்சிகர உணர்வோடு வந்து இன்றைக்கி பிஜேபியில் ஐக்கியமாயிட்டாங்க. ராம்விலாஸ் அத்வாலே இவங்கெல்லாம் வந்து அங்கே போயிட்டாங்க. இப்படி வந்து இந்த 90களின் எழுச்சியில் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்றதுனால சொல்கிறேன், ரொம்ப ஆக்டிவாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இரட்டை குவளை முறை, தீண்டாமை, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்து அவங்க வந்து போராடி இருக்கிறாங்க. அப்படித்தான் வந்து புரட்சி பாரதம் பூவை மூர்த்தியார் தலைமையில் ரொம்ப ஆக்டிவாக வந்திருக்குது. அன்றைக்கி செல்வ பெருந்தகை அங்கே தான் இருந்தார். அப்போ ஒரு பேர் செல்வ பெருந்தகை கிடையாது, செல்வம். அரசு ஊழியர்கள் அவங்களுடைய பேக்ரவுண்டாக இருந்தாங்க. அரசு ஊழியர்கள்ட்ட இருந்தால் அது உருவாகுது. இவர் வந்து வழக்கறிஞர், அரசு ஊழியர்கள் தான் முதல்ல படித்தவர்கள். அவங்க தானே படித்து அரசு பணிகளுக்கு தேர்வு எழுதி போயிருப்பாங்க. அவங்க தான் சமூகம் குறித்த ஒரு புரிதல் இருக்குது, நாம் என்னவா இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், ஒரு மாற்றத்துக்கான வேலைகளை செய்யணும், தங்களுக்குள்ள ஒரு அமைப்பாக சேரணும். இப்படி வரும்போது இதெல்லாம் ஓரளவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி வட மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமாக வளர்ந்தாங்க. vck வந்து மதுரை சுற்றுவட்டார பகுதியிலிருந்து உருவாகி வந்தது. கிருஷ்ணசாமியை வந்து ஒரு கோயம்புத்தூர், அந்த பக்கம் திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த ஏரியாக்களிலேருந்து உருவாகி வராங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு, அது நம்ம அதை கிளியராக சொல்ல முடியல, ஒரு பர்டிகுலர் ஒரு பிரச்சனையில் அவர் செல்வ பெருந்தகையும் இவரும் சிக்கிறாங்க. காவல்துறை அவங்கள வந்து பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த நேரங்களில் ஏதோ அசம்பாவிதம் ஏற்பட்டு அவர் இறந்துட்டதா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் செல்வ பெருந்தகை கால் உடைஞ்சுது. அவர் அப்போ அதிலேருந்து வெளியே வந்து கிருஷ்ணசாமியோட கட்சிக்கு போயிட்டார். பொதுச் செயலாளராக இருந்தாருங்க. அப்புறம் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது கட்சியை விட்டு நீக்கிறாங்க அவரை. அப்போது கட்சி அலுவலகத்தெல்லாம் அடித்து உடைக்கிறாங்க. யார்? கிருஷ்ணசாமியோட கட்சி அலுவலகத்தை அவங்க கட்சியுடைய தலைவர் பொதுச் செயலாளர் போய் அடித்து உடைச்சி அப்புறம் அதுலேருந்து வெளியே வந்து தான் அவர் விசிகேக்கு வந்தார். செல்வ பெருந்தகையா இருந்திருப்பார்.
இல்லை, அதுக்கு முன்னாடி பிஎஸ்பியில் இருந்ததா சொன்னாங்க.
அப்படி பல இடங்களுக்கு போயிட்டு வந்து அப்புறம் ஸ்டடியாக இன்றைக்கி காங்கிரஸில் ஒரு தலைவராக அவர் வந்துட்டார். அவருடைய பழைய இது நமக்கு இப்போ தேவையில்லை. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா அந்த தலித் அரசியல் அப்படின்றதுலேருந்து என்றைக்கும் விலகிட்டாங்க.
இன்றைக்கி புரட்சி பாரதம் பற்றி அங்கே லோக்கலில் என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை அம்பேத்கர் பிறந்தநாள் வருது. அது 2 முறை வந்துருதுன்னா 2 விழா கொண்டாட வைப்பாங்களோ என்னவோ தெரில. ஒரு முறை வர்றதுனால ஒரு விழா கொண்டாடுறாங்க. நினைவு நாளுக்கு ஒரு விழா நடத்துகிறாங்க. இதை தாண்டி அவங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே இல்லை. தேர்தலுக்கு முன்னாடி பேரளவில் பொதுக்குழுன்னு ஒன்று கூட்டுவாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை. இன்றைக்கி விசிகே பெரிய அளவில் வளர்ந்துருச்சு, ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்ந்துருச்சு. அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. அவங்க வந்து இந்திய அரசு பற்றி அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது, சர்வதேச அரசியல் பற்றி ஒரு பார்வை இருக்குது, தமிழ்நாட்டு அரசியலில் அவங்களுடைய கண்ணோட்டம்னு ஒன்று இருக்குது, சமூகம் குறித்து ஒரு விரிவான சிந்தனை இருக்குது. தலித்துகள் யார், பழங்குடிகள் யார், பிற்படுத்தப்பட்டவர் யார், பார்ப்பனர் அல்லாத முன்னேறிய சாதிகள் யார் யார், அவங்களுடைய வர்க்க சமூக பின்னணி என்ன, அதெல்லாம் அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எதில் நம்ம ஆதரிக்கணும், எதை எதிர்க்கணும்னு வரையறுக்கப்பட்ட ஒரு புரிதல் இருக்குது. அவர் பல தலைவர்களை உருவாக்கியிருக்கிறாங்க. நீங்கள் புரட்சி பாரதத்துக்குள்ளே போய் பாருங்கள், அதில் அப்படி யாராவது தலைவர்கள் இருக்கிறாங்களா? பூவை ஜெகன்மூர்த்தியே தலைவராக இல்லை, அவரே தலைவராக இல்லை. அவர் மூர்த்தியார் இருக்கிறார் இல்லையா, அவர் லீடர். அவர் ஒரு அறிவாளி, படித்தவர், அறிவாளி, கட்சியை கட்டினவர் இல்லை. அவர் தானே பல்வேறு பிரச்சனைகளில் தலையிட்டு போராடி அவர் உருவாக்குனது தான். அதை அப்படியே காப்பாற்றிருந்தா கூட 3 மாவட்டங்களில் அவங்க செல்வாக்கு கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அப்படி செல்வாக்கெல்லாம் இல்லை. அதிமுகவுடைய ஆதரவில் எம்எல்ஏ இருக்கிறார். அதிமுகவோட உறுப்பினராக இருந்து எம்எல்ஏ. இப்போ அவர் வந்து அதிமுக எம்எல்ஏ தான், புரட்சி பாரத எம்எல்ஏ கிடையாது. அதுலேயும் பூந்தமல்லி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பூந்தமல்லி தரமாட்டேன்னு சொல்லி கேவி குப்பம் கொடுத்தாங்க. அங்கே கொடுத்து அங்கே ஜெயிக்க வச்சிருக்கிறாங்களே தவிர இவருடைய சொந்த செல்வாக்குங்கிறது அவரை நீங்கள் அவர் கைது பண்ண போகும்போது வந்தாங்க இல்லையா, அதுதான் மொத்த செல்வாக்கு.
ஓகே. இந்த வழக்கை ஒட்டி மிகப்பெரிய விவாதமாக மாறுது என்னன்னா, அதாவது சென்னைக்கு தலித்துகள், சென்னை மேலே இருக்கிற தலித்துக்களோட ஹோல்டு இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கப்பட்டுட்டே இருக்கு, இது திட்டமிட்டு நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை, இப்போ வந்து ஜெகன்மூர்த்தியாரை ஓரங்கட்டுறது அப்படின்னு சொல்லி இது அந்த ஹோல்டை வந்து விளக்க பார்க்குறாங்க, திட்டமிட்டு அது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
சரி, நான் அதை தலித்துகள்னு மொத்தமாக அப்படி சொல்ல முடியுமா அல்லது ஒரு நபர்னு சொல்கிறதா அப்படின்னு பிரித்து பாருங்கள். ஏன்னா தலித்துகளுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அமைப்பாகவோ தனிநபராகவோ கட்சியாகவோ அவங்க வந்து திமுகவில் இருக்கிறாங்க, அதிமுகவில் இருக்கிறாங்க, விசிகவில் இருக்கிறாங்க, பிஎஸ்பியில் இருக்கிறாங்க, புரட்சி பாரத்தில் இருக்கிறாங்க, தேசிய கட்சியிலையும் இருக்கிறாங்க, காங்கிரஸில் பிஜேபியில் இருக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்க இயங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை என்பது அரசியல் படுகொலையா? இல்லை. அவர் ஒரு அரசியல் சக்தியாகவே வந்து எழுந்துட்டார், அவரை தடுக்கணும்னு யாராவது முயற்சி பண்ணாங்களா? அவருக்கு தடுக்கணும்னா ஒரு பெரிய கட்சி அது விசிக. அவங்களுக்கு அது தேவையில்லை. விசிக எங்கேயோ இருக்குது, இவங்களெல்லாம் ஒப்பிட முடியாத தூரத்துக்கு போயிடுச்சு. இப்போ திருமா மீது சிறு சிறு தலித் அமைப்புகள் எல்லாருமே விமர்சனம் பண்ணுறது நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப கடுமையாகவோ வல்கராகவோலாம் விமர்சனம் பண்ணுறது பார்ப்பீங்க. என்ன காரணம்னா இவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஒரே மாதிரி இருந்தவங்க.
அவங்க பின்னாடி ஒரு 10 பேர் 20 பேர் தான் இருப்பாங்க. இதில் ஐடியாலஜிக்கலாக ரொம்ப தன்னை வளர்த்து கொண்டவர், களப்பணியில் தீவிரமாக செயல்பட்டவர். இதுக்காக குடும்பம்னு ஒன்று இருந்ததுன்னா தடையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி குடும்பமே வேண்டான்னு விலகி தனிநபராகவே வந்து தன்னை சமூக பணிக்காக அர்ப்பணித்து கொண்டவர். வேறு எந்த பொருளாதார பின்னணியும் அவருக்கு கிடையாது. முழுக்க முழுக்க கட்சி பணின்னு இருந்து தன்னை வளர்த்துக்கிட்டார், கட்சியை வளர்த்துக்கிட்டார். இன்றைக்கி சமூகத்தில் விசிகனா அவருக்கு மரியாதை இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்குமாக பேசக்கூடிய கட்சியாக இருக்குது.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்கள்லேருந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள்லேருந்து எல்லா பிரச்சனையும் பேசக்கூடிய தேசிய அரசியலில் முக்கியத்துவம் உள்ள ஒரு தலைவராக அவர் வளர்ந்துருக்கிறார். ஆனால் இவங்க யாரும் அப்படி வளரலை. ஏன்னா இவங்களுக்கு அரசியல் புரிதலும் குறைவு, அல்லது சுயநல அரசியலுக்குள்ளே மூழ்கிட்டாங்க ஆரம்பத்திலே. அதனால் இவங்க யாரும் வளரலை. இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா திருமாவை பார்த்து ஒரு பொறாமை, வைத்தெரிச்சல், திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இவர்கள் யாரும் ஒரு பெரிய சக்தியாக வளரலை. ஏற்கனவே இருந்த சக்திகளை இழந்து போயிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் இஷ்யூ நிறைய இருக்குது, பழி வாங்குகிற நோக்கம் இருக்குது. இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் விசாரிக்கிறாங்க இல்லையா? பழி வாங்குகிற நோக்கம் இருந்திருக்குது. அப்படி தான் அந்த கொலை குற்றவாளிகள் அதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த விசாரணைக்குள்ள போகும்போது எல்லாமே ஏதோ ஒரு லேண்டு, அதோ ஒரு லேண்டு அப்படின்னு வருது. இதில் வந்து அந்த பொன்வண்டு சோப்புக்கு சொந்தமான ஒரு இடம், அது வந்து ஒரு 100 ஏக்கர் போல் வரும்னு சொல்கிறாங்க. சில 100 கோடிகளுக்கு மேலே மதிப்புள்ள இடம். அதை யார் கைப்பற்றுவது அப்படிங்கிற பஞ்சாயத்துக்குள்ளே இவரும் சிக்கியிருக்கிறாரு. அதன் காரணமாக கொல்லப்பட்டிருக்கலான்னு ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று, ஏற்கனவே ஒரு கொலை நடந்திருக்குது அந்த காரில், ஆமாம், அதுக்காக அவர் பழி வாங்குறதுக்காக நடந்ததுன்னு ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று, சென்னையை சுற்றி வந்து ஸ்கிராப்ஸு வந்து எடுக்கிறதுனால அது வந்து அதை ஒட்டி இவங்களுக்குள்ள நிறைய போட்டி அப்படிலாம் இருந்திருக்குது. அதில் பழி வாங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிராக கொலை செய்யணுங்கிற மோட்டிவ் உள்ளவர்கள் யாருமே அரசியல் தலைவர்கள் இல்லை. எல்லாருமே குற்ற பின்னணி கொண்டவர்களாகவோ அல்லது யாரோ ஒரு குற்றத்துக்கு இப்போது அந்த இது சொல்கிறாங்க இல்லையா, ஆருத்ரா கோல்டு, அது கூட ஒரு குற்ற பின்னணியை கொண்ட ஒரு இதுதான். இப்படித்தான் அதில் வந்து பிரச்சனைகள் இருக்குதே தவிர ஒரு அரசியல் சக்தியாக அவர் எழுந்து விடவும் இல்லை. அவர் எம்எல்ஏவே இருந்தது இல்லைல்ல. இதில் தனியாக நின்னாவது நிறையா ஓட்டு வாங்கியிருக்கிறாங்களா? எல்லா தேர்தலும் நிற்பாங்க, நிற்கிறாங்கங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் பிஎஸ்பி வந்து இங்கே வந்து எழவே முடியலை? இப்படி யூபியில் அவங்க ஆட்சியில் இருந்தவங்க ஏன் எழவே முடியலை அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இங்கே மாநிலத்துக்குரிய பார்வையே கிடையாது.
ஓகே.
அவங்க தேசிய பார்வை இருக்கும்.
ஒருவேளை தேசிய கட்சியாக இருந்தனால அப்படி பார்வை இருந்திருக்கலாமா?
அவங்க ஊபியோடைய மனநிலையே வந்து நாம தான் இந்தியாவை ஆள்றோம், இந்தி இந்து இந்தியாங்கிறது தான் அதோடைய பார்வை.
ஓகே. ம்.
அப்போ இங்கே இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்ததுன்னா இவங்க விலகி நின்னுக்குவாங்க. இந்துக்கள் தலித்துக்கள் இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள்னு இவங்க வந்து பேசுவாங்க. விசிகா வந்து இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக போய் நிற்கும், திமுக இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக நிற்கும், அதிமுக கூட வேறு வழி இல்லாமல் அதை பேசும். இங்கே உள்ள எல்லா கட்சிகளும் அதை பேசும். இவங்க தனித்து விடப்படுவார்கள். ஈழ பிரச்சனை வருது அப்படின்னா இவங்களோட நிலைப்பாடு என்ன? ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்குறாங்களா?
அமைதியாக இருந்துக்குவாங்க. அப்போ தமிழ்நாட்டின் சென்சிட்டிவான எந்த விஷயங்களுக்குள்ளேயும் இவங்களால் வர முடியாது. இவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட சாதி பேரை சொல்லி மட்டுமே அரசியல் செல்ல முயற்சி பண்ணுறாங்க. அப்படி செய்ய முடியாதுல்ல. இப்போ நீங்கள் அதிகாரங்கிறது வேணும்ல. எல்லா சமூகமும் அதிகாரம் என்பது வேணும் அப்படின்னா எது அதிகாரத்துக்கு வரக்கூடிய கட்சியோ அதை சுற்றி தான் இருப்பாங்க. இங்கே திமுக அதிமுக தான். ஒன்று திமுகவில் இருக்கணும், அல்லது திமுக கூட்டணியில் இருக்கணும், அல்லது அதிமுகவில் இருக்கணும், அல்லது அதிமுக கூட்டணியில் இருக்கணும். புரட்சி பாரதம் குறைஞ்சபட்சம் அதிமுக கூட்டணின்னு ஒன்று வச்சுக்கிட்டதுனால எம்எல்ஏங்கிற ஒரு பதவி அவருக்கு இருக்குது. அதன் வழியாக தன்னுடைய ஆதரவு சக்தியை காப்பாற்றிக்கிட்டார். மற்றபடி அவருக்கு வேறு எந்த ஹோல்டும் கிடையாது. சமூகத்துக்கும் அவர் எந்த பணியும் செஞ்சதில்லை. நான் சின்னதாக ஒன்று சொல்கிறேன். ஒரு தலித் கட்சி, அம்பேத்கரிய கட்சி, ரெண்டு விஷயம் இருக்குது. அம்பேத்கர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நாடு இந்து நாடாக மாறுகிறது என்றால் அதை விட ஆபத்து தலித்துகளுக்கு வேறு எதுவுமே இல்லை, தன்னுடைய உயிரை கொடுத்தேனும் தடுக்க வேண்டும் சொல்கிறார். இதுதான் அம்பேத்கரிய அரசியல் பார்வை. இவர் இந்துத்துவ கட்சிக்கு கூட்டணியில் இருக்கிறார், அவங்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறார், அவங்களுக்கு எதிரான விமர்சனங்களுக்கு இவர் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா?
ஓகே.
அப்போது இவர் வந்து ஐடியாலஜிக்கலாகவே துரோகம் பண்ணிட்டார், எதிர் சக்தியாக மாறிட்டார். தலித் அரசியலுடைய பேஸுக்கே எதிராக போய் நிற்கிறார் ஐடியாலஜிக்கலாக. இன்னொன்று சொல்கிறேன், சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக நிற்கணும், பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கணும். இப்போது அரக்கோணத்தில் ஒரு தலித் அடித்து கொல்லப்படுறார், கொன்னது பாமகக்காரங்க,
ஓகே.
சரியா, வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்போ விசிகே அதை கண்டிக்குது, அறிக்கை விடுது, அதுக்கு எதிராக போராட்டத்தை அறிவிக்குது. அடித்து பிடிச்சி ஜெகன்மூர்த்தி ஓடி வரார். இது வந்து தனிநபர்கள் சார்ந்த முரண்பாடு, அதனால் அவர் கொல்லப்பட்டார், அதனால் இது சாதி கொலை இல்லை, ஆணவ கொலை இல்லைன்றார் அவர்.
ஓகே. ஓகே.
சரி, ஆணவ கொலை இல்லாமல் போட்டோம், சாதிய படுகொலையா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன் வன்னியர்கள் வன்னியர்களை கொல்லாமல் தலித்தை வந்து கொல்றான்? அப்போ சாதி ரீதியாக அநீதி ரெண்டு தானே கொல்லப்பட்டுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கட்சி இருந்திருக்குது இல்லை, நீ ஒரு கட்சி வச்சிருக்கிறல்ல, நீ தலித்துகளுக்குன்னு தானே கட்சியை நடத்துகிற. அப்போ விசிகேவாவது உங்களுக்கு கட்சியில் எல்லாரும் வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. 2007 பிறகு வந்து அவங்க கட்சியை மறுகட்டமைப்பு செஞ்சாங்க. தலித் அல்லாத பலரை வந்து நிர்வாகத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்படி தலித் அல்லாதவர் உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு குறிப்பிட்ட பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்கள வந்து நீக்கிறது அப்படின்றது தலைமை கமிட்டி தான் நீக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மத்திய கமிட்டி அதை விவாதித்து முடிவெடுக்கணும்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. நீ சாதாரண உறுப்பினரோடு நீக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வரைக்கும் செஞ்சு வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அப்படி கூட சொல்லலை. நீ அப்படிலாம் இல்லையே, முழுக்க முழுக்க ஒரு தலித் மக்களுக்கான கட்சி அப்படின்னு தானே இருக்கிற. அப்போ ஒரு தலித் ஒருத்தர் படுகொலை செய்யப்படுறாருல்ல, குறைஞ்சபட்சம் அதுக்கு நீதி வேணும்னா அதுக்கு நிற்கலாம்ல, ஏன் அடிச்சு பிடிச்சி ஓடி வரீங்க? இப்போ நீங்கள் தலித் மக்களுக்காக இவங்க போராடி பார்த்துருக்கீங்களா?
புரட்சி பாரதம் போராடி ஏதாவது பார்த்துருக்கீங்களா? vck போராடிக்கிட்டே இருக்குது, நம்ம பார்க்குறோம். அன்றாட எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி அவங்க களத்தில் இருக்கிறாங்க, அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க, வேங்கை விஷயமாக களத்துக்கு போயிடுறாங்க. காவல்துறை எந்த அளவுக்கு அனுமதிக்குதோ அந்த அளவுக்கு அவங்க போயிடுவாங்க, அல்லது மீறி கூட போவாங்க. தமிழ்நாடு முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க போராடிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அன்றாட அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்க, அதை பற்றி அவங்க கவலைப்படுறாங்களா? அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, விவாதிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி அதிகாரத்தின் அருகாமையில் இருக்கிறாங்க, அவங்க போராடணும்னு அவசியமே இல்லை. ஆனால் ஏன் போராடிட்டு இருக்கிறாங்க? லாபி செய்வதுங்கிறது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது சாத்தியம், இல்லாத நேரத்தில் அது சாத்தியம் இல்லை. அப்போ எது நிரந்தரம்? போராட்டம் தான் நிரந்தரம். அப்போ போராட்டத்தையும் தொடர்ந்து செய்யணும், லாபியும் செய்யணும், ரெண்டையும் செய்கிறாங்கல்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் ஏரியாவில் நடந்தப்போ நீங்கள் கம்முன்னு இருக்கிறீங்க, அல்லது எதிராக வந்து நிற்கிறீங்க. சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு எதிராக ஏதாவது போராட்டம் நடத்திருக்கிறாங்களா? வழக்கு ஏதாவது நடத்திருக்கிறாங்களா? ஆனால் திரும்ப அதுக்காக ஒரு முதல்வரை போய் பார்த்தார், அது எனக்கு தெரியும். பார்த்தார், அழுத்தம் கொடுத்தார். இந்த வழக்கு இவ்வளோ வேகமாக நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் திரும்ப வந்து முதல்வரை சந்தித்து பேசியது. அவங்க அவர் கட்சி இல்லையே, இந்த கட்சி அழிந்தால் நல்லது அப்படின்னு தானே நினைக்கணும். ஒரு போட்டி கட்சி தானே, தலித் கட்சினாலும் கூட போட்டி கட்சி தானே, அப்படி தான் நினைக்கணும். அப்படி நினைக்கலையே. அவராக வாலண்டியராக அதை விளம்பரப்படுத்திக்கவும் செய்யலை. அவர் வந்து அதில் அக்கறை எடுக்கிறார், மெனக்கிடுறாரு, எதிர்மறையாக பேசக்கூடாது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையை வைத்து திமுக அரசுக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து கட்டமைக்க முயற்சி நடந்தது. அதில் பங்கெடுக்கக்கூடாதுங்கிற கவனமும் அவருக்கு இருந்தது. அதே நேரத்தில் அந்த வழக்கு விரைவாக விசாரிக்கப்படணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படின்னு அது போச்சு. 2-3 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. விசாரணை என்பது இன்னும் போய்கிட்டு இருக்குது. அப்போது அவர் அதை வேலையை செய்கிறாருல்ல, நீங்கள் அப்படி ஏதாவது செஞ்சுருக்கிறீங்களா? ஆனால் அதை தான் சொல்கிறேன், இவங்க எதிர்மறை சக்தியாக மாறி போயிட்டாங்க. இவங்க வந்து நான் வந்து சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து சொல்கிறார், சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கணுன்றார். கல்வி ஒரு பக்கம், பொருளாதார முன்னேற்றம் ஒரு பக்கம், சாதி மறுப்பு திருமணங்கள்ங்கிறதும் ஒரு பக்கம், அதிகாரத்துக்கு வரணுங்கிறது ஒரு பக்கம் இல்லையா? இத்தனை வேலைகள் நடக்கணும். அதில் மிக முக்கியமான கண்ணி சாதி மறுப்பு திருமணங்கிறது தலித் அல்லாதவர் மட்டும் இல்லை, வெவ்வேறு சாதிகளுக்குள்ள அது திருமணங்கள் நடக்கும்போது தான் அந்த கட்டமைப்புங்கிறது உடையும். எல்லாரும் ஒரு சமூகமாக தமிழர்களாகவோ அல்லது திராவிடர்களாகவோ அல்லது இந்தியர்களாகவோ ஆகிட்டு போகிறாங்களே, அல்லது தெலுங்கர்களாவோ கன்னடர்களாவோ எப்படியோ ஆகிட்டு போகிறாங்க. ஆனால் அப்படி போகும்போது தான் இந்த சின்ன சின்ன அந்த சுவர்கள் எல்லாம் உடைந்து ஒரு பெரிய வளையத்துக்குள்ளே சமூகமாக ஒரு மக்கள் திரளாக மாற முடியும். அது இயல்பாக நடக்குது சமூகத்தில். நீங்கள் கூட செஞ்சு வைக்கலை, நீ செஞ்சு வைக்கணும்.
ஆனால் நீ என்ன பண்ணுற, அவன் ஒருத்தன் காசு கொடுக்குறான், பணத்தை தூக்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு கூட சேர்ந்து உங்கள் ஆட்களை அனுப்பிட்டு இருக்கிறாங்க.
இந்த கேஸோடைய ரிசல்ட்டில் குறிப்பிட்டது என்னன்னா, ஆட்கள் இருக்கிற ஆட்கள் அனுப்பிச்சு விட்டது உறுதியாக இருக்குது, சிசிடிவியில் அவர் இருக்கிறது உறுதியாக இருக்குது.
அவர் நான் பார்த்துருக்கிறேன் அவங்க கூட இருக்கிற ஆளுங்க, அவங்க கூட அவர் ஜெகன்மூர்த்தி கூட சுற்றுறவங்க தான் அது.
ஓகே,
வலது கை இடது கை எல்லாரும் சேர்ந்து தான் போயிருக்கிறாங்க. இவர் ஆட்களை அனுப்பியிருக்கிறாரு. ஏடிஜிபி அவருடைய போலீஸ் வாகனத்தை கொடுத்து விட்டுருக்கிறாரு.
வேன் அனுப்பிச்சிருக்காரு. அதான் பொண்ணோட அப்பா கிட்ட இருந்து 7 லட்ச ரூபாய் கைப்பற்றிருன்னு சொல்லி இதுலேயே வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், வனராஜா. ஆமாம்,
அப்போது இதுலேயே வந்துட்டு பாதி கேஸ் முடிஞ்சிச்சுன்னு பார்க்கலாமா? இந்த முன்ஜாமீன் கேஸ்லேயே பாதி கேஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, அவர் கையில் வச்சிருக்கிறது அவர் காசு. இவங்களுக்கு கொடுத்தாங்களா, கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தாங்களா, அல்லது அந்த பையன் வீட்டில் காசை கொடுத்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போகணும்னு நினச்சாங்களா, அல்லது கூலிப்படைகளுக்கு கொடுக்கறதுக்காக கட்ட பஞ்சாயத்து செய்கிறவங்களுக்கு கொடுக்குறதுக்காக வச்சுருந்தாங்களா, அல்லது கட்ட பஞ்சாயத்து செய்கிறவங்களுக்கு ஒரு பாதி அமௌண்ட் முன்பணமாக கொடுத்துட்டு மீதி வேலை முடிஞ்சவொடனே கொடுக்குறதுக்குன்னு வச்சுருந்தாங்களா அப்படின்றது தெரியல. எனக்கு ரொம்ப வருத்தம் என்ன அப்படின்னா, ஒரு அம்பேத்கர் இயக்கம், ஒரு புரட்சிகர அரசியலை பேசிட்டு வந்த ஒரு இயக்கம் இன்றைக்கி வந்து ஒரு கூலிப்படையாக மாறி போய் நிற்கிது, அது இன்றைக்கி அம்பலமாகி நிற்கிது அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தமான விஷயம்.
ஓகே, இந்த கட்சி அரசியல் இதெல்லாம் தாண்டி இப்போ ஏடிஜிபி ஜெயராமன் வந்து இன்வால்வ் ஆயிருக்கணும் போது அந்த போலீஸ் சிஸ்டமே அங்கே வந்து இன்வால்வ் ஆயிருக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுல்ல. ஒரு போலீஸ் அதிகாரம் அது வந்துட்டு ஒரு ஆட்கடத்தல் விஷயத்தில் தலையிடுறது அப்படிங்கிறது எப்படி எவ்வளோ டேஞ்சரானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து அதிகாரத்துக்கு வருவதுங்கிறது கடினம். ரவிக்குமார் எம்பி, திருமா எம்பி, அவங்க ரெண்டு பேருமே நாடாளுமன்றத்தில் தலித்துகளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பை வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்றத வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் Kanimozhi வந்து ஒரு ட்வீட் போட்டுக்கிறாங்க, தகுதியான 60 பேரை வந்து ஸ்காலர்ஷிப்லேருந்து நீக்கியிருக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய எதிர்காலத்தை காலி பண்ணுறது.
அவங்க பிஹெச்டி படிக்கிறவங்க.
ஆமாம், நீ பிஹெச்டி பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேராசிரியராக வருவாங்க, உயர்கல்வி நிறுவனங்களில் போவாங்க, அல்லது ஆய்வு இதுக்கு போவாங்க, உயர் இடத்துக்கு வர்றது, அது சமூகத்தில் உயர் இடத்துக்கு வரக்கூடியது. தடுத்து நிறுத்துகிறாங்க. தலித்துகளிலிருந்து அறிவுஜீவிகள் உருவாகாமல் தடுத்து நிறுத்துறதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு எதிராக நீ பேச மாட்டேன்ற அவங்க பேசுகிறாங்க. திமுக பேசுது, Kanimozhi பேசியிருக்கிறாங்க, ரவிக்குமார் பேசுகிறார். இப்படி ஒரு சிக்கல் இருக்குது இல்லையா? இது போல் எத்தனையோ பிரச்சனைகள், தலித்துகள் மீதான அடக்குமுறைகள் அது இதுன்னு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் எதுலேயுமே பங்கெடுக்காத, அதை பற்றி எதுவுமே பேசாத, அப்போ தலித் மக்களிலிருந்து அதிகாரத்துக்கு வரக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் என்ன செய்யணும்? தன்னை போலவே பலரை வந்து மேலே கொண்டு வர்றதுக்கான வேலைகளை செய்யணும்.
சமூகத்தை வளர்த்தெடுக்கணும்.
ஆமாம், நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு வழக்கறிஞர், ஒரு போலீஸ் அதிகாரி, இத்தனை பேர் சேர்ந்து நீ என்ன பண்ணுறீங்க? ஒரு பையனை கடத்துகிற வேலையை செய்கிறீங்க. அதுலேயும் ஒரு மைனர் பையனை கடத்துறீங்க இல்லையா? அதை ஒரு காதலை பிரித்து வைக்கிற வேலையை செய்கிறீங்க. சமூக விரோத செயலில் ஈடுபடுறீங்க. இந்த நெட்வொர்க் எதுக்கு பயன்பட்டுருக்கணும்?
இல்லை எதுக்கு பயன்பட்டுருக்கணும்?
சமூகத்துடைய முன்னேற்றத்தை பயன்பெற்றிருக்கு.
ஒடுக்கப்பட்ட மக்கள்லேருந்து ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க, அவங்க மேலே தீண்டாமை இது நடந்திருக்குது, வன்கொடுமை நடந்திருக்குது, அவனை உள்ள விட மாட்டேன்றாங்கன்னா அப்போ வரணும் அந்த போலீஸ் அதிகாரி. நம்ம பையனை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, நம்ம சப்போர்ட் பண்ணணும். இப்போ அம்பேத்கர் வந்து ஒன்று சொல்லியிருந்தார், 1950லையோ 52லையோ நினைக்கிறேன், அவருடைய இறுதி காலத்தில் சொல்லப்பட்ட இது. என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் என்னால் பலன் பெற்றவர்கள் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்வாங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், விரும்பினேன். ஆனால் அவர்கள் நான் விரும்பியது போல் அப்படி இல்லை, அவர்கள் துரோகிகளாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார். அம்பேத்கருடைய எதிர்பார்ப்பு தன்னை போலவே சமூகத்துக்காக வேலை செய்யணும். அவரே ஒரு முன்மாதிரி. அவரை நினச்சாலே உங்களுக்கு வந்து அவரை போல் வரணும். அவர் அவ்வளோ உயரத்தில் இருக்கிறார், நீ அவ்வளோ உயரத்துக்கு பறக்க முடியலனாலும் கூட ஏதோ ஓரளவுக்கு வந்து மேலே ஏறி வருவதற்கான நம்பிக்கை. அவர் அம்பேத்கருங்கிற பேரே ஒரு தன்னம்பிக்கை, அது ஒரு பெருமிதம், ஒரு ப்ரைடு இல்லையா? அப்போ அவரை தன்னை போல் பலரை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டார் அவர். ஆனால் அவர் மூலமாக அல்லது அவரால் பலன் பெற்றவர்கள் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக மாறலை. தலித் சமூகத்திலிருந்து ஒரு அம்பேத்கர் வந்திருக்கிறாரு, பிற்படுத்தப்பட்ட இதர சமூகங்களிலிருந்தும் நிறைய அம்பேத்கர் வரணும்னு திரும்ப ஒரு முறை பேசியிருந்தார். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, தலித் சமூகத்திலிருந்து இன்னும் நிறைய அம்பேத்கர் வரணும் அப்படின்னு தோணுது. அப்படியான வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அதுக்கு ஒரு பெரிய எதிரான ஒரு அரசு அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிற காலகட்டத்தில் நீங்கள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு வேலை. இதுக்கு உங்களுடைய தேர்தல் செல்வாக்கை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அரசியல் கட்சி செல்வாக்கை பயன்படுத்துகிறீங்க, அதிகார மட்டத்தை பயன்படுத்துகிறீங்க. உங்களுக்கு இதில் என்ன சம்பந்தம்? இதில் முதல்ல இது சமூகத்தை எவ்வளோ பெரிய கெட்ட பேர் உருவாக்கும். உங்களை என்ன நினைப்பாங்க? நீங்கள் தலித் கட்சின்னா என்ன நினைப்பாங்க? இப்போ ஏற்கனவே வந்து பாமக ஒரு மூமெண்ட் ஒன்று எடுத்தாங்க, தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி 2012 அந்த காலகட்டத்தில். அது எதனால் வந்துச்சு? இது போல் சின்ன சின்ன தவறுகள் அங்கங்கே சிலர் செய்தாங்க. என்ன பண்ணாங்க, தலித் அல்லாதோர் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பிரித்து வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சம்மந்தப்பட்டவர்கள் வருவாங்க, ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்து அதை பிரித்து விடுங்க அப்படின்னா இங்கே இருந்து சிலர் போய் அதை காசு வாங்கிட்டு அந்த பையனுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி அவங்க எடுத்துக்கிட்டு இப்படி நாடக காதல்ங்கிறத ஒரு பிராண்ட் பண்ணார் அவர். கண்ணாடி போட்டுப்பாங்க, கூலிங் கிளாஸ் போட்டுட்டு, டிஷர்ட் போட்டுட்டு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டு பெண்களை வந்து அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பேரம் பேசி காசு வாங்குறாங்க. இது உண்மையான காதல் கிடையாது, நாடக காதல்னு ஒரு பிராண்ட் பண்ண அது ஒரு பெரிய அளவில் செல்வாக்கு பெற்றுச்சு. இது அப்போ இது எவ்வளோ பெரிய ஆபத்து. அதுபோல் வழிவகுக்குமா இல்லையா?
இப்போ அதெல்லாம் உடச்சி நொறுக்கி இன்றைக்கி விசிகே மேலே வந்து நிற்கிது. விசிகே மேலே தான் இன்றைக்கி அந்த குற்றச்சாட்டுகள் வந்தது. திரும்ப அதில் ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்தார். தவறு செய்யக்கூடியவங்க, மிஸ்யூஸ் பண்ணுறவங்க, கட்சியை தவறாக பயன்படுத்துகிறவங்க எல்லாத்தையும் தூக்கி அதை ஒழுங்குபடுத்தி நான் நேரில் பார்த்துருக்குறேன். அதுபோல் அவருக்கு கால் வந்து, நீ எதுக்கு அங்கே போகிற, நீ எதுக்கு அங்கே போகிற, நீ அங்கே இருக்காத கிளம்பு அப்படிம்பார். நீ தேவையில்லாத லவ் பண்ணுறவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, பிரிஞ்சு போகிறாங்க, என்னவோ அது அவங்க பிரச்சனை, நீ அதில் தேவையில்லாத மூக்கில் நுழைக்காதுன்னுவார். அந்த மாதிரி இருந்திருக்கணும்ல. நீங்கள் வந்து முழுக்க முழுக்க இப்படி போகிறது அப்படின்றது சில சமூக சீரழிவின் ஒரு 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 ஆபத்தான அறிகுறி என்பதாகத்தான் நான் மொத்தமாக புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ இந்த கட்டத்தை வந்து நிற்கிறது அப்படிங்கிறது சமூக புரிதலோ அரசியல் புரிதலோ இன்னும் லேக் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது.
இல்லை, இவங்களை சுற்றி எனக்கு கவலை இல்லைன்னா இவங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன ஆயிருப்பாங்க, இவங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் உருவாக்கியிருப்பீங்க? எனக்கு அந்த ஏரியாக்களில் உள்ள நண்பர்கள் சொன்னது, இப்போ பையன் தனுஷு, பொண்ணு வந்து விஜயஸ்ரீ, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னா பையன் இங்கேருந்து அங்கே தேனிக்கு போய் பொண்ணை, ஆக்சுவலாக பொண்ணு வந்துட்டா, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு யார் தெரியுமா? அந்த பகுதியில் உள்ள தலித் இளைஞர்கள்.
ரைட்.
இன்னும் சொல்கிறேன், அவங்க புரட்சி பாரதம் ஆதரவாளர்கள்.
ஓகே.
அந்த பசங்களுக்கு இருக்கிற புரிதல் உங்கள் தலைவர்களுக்கு இல்லையே, இது எவ்வளோ கேவலம்.
ம் ம்
அந்த பசங்க சொல்கிறாங்க, அண்ணன் வந்து செஞ்சது மிகப்பெரிய தவறு, ஏற்கவே முடியாது, மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்திட்டாருன்னு சொல்கிறாங்க. இதுதான் அதில் விளைவு. புரட்சி பாரதம் தனக்குத்தானே தற்கொலை செய்து கொண்டது.
ஓகே. ஒரு தலைவர் செய்யக்கூடிய ஒரு தவறு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சமூகத்தையும் அந்த அதை சார்ந்திருக்கிற மக்களையும் வந்து பாதிக்குது அப்படிங்கிறது.
ஆமாம்,
ரைட். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.